ஈரானில் சுமார் ஒரு மாத காலமாக அரசுக்கு எதிரான போராட்டங்கள் இன்றைக்கு வன்முறையாக வெடித்து சுமார் ஐயாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இந்த போராட்டக்காரர்களை கைது செய்து அவர்களுக்கு மரண தண்டனை விதிக்கப்படும் என்ற தகவலும் வெளியாகியிருந்தது. அந்த போராட்டக்காரர்களுக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டால் ஈரானுக்கு எதிராக போர் செய்ய தயங்க மாட்டோம் என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்திருந்த நிலையில், இதற்கு பதிலடி கொடுத்த ஈரானும் அமெரிக்கா தாக்கினால் ஈரானும் அதற்கு சரமாரியான பதிலடி கொடுக்கும் என கூறப்பட்டிருந்தது. இந்த நிலையில் ஈரானை நோக்கி அமெரிக்கா தனது படைகளை நகர்த்தி வருவதாக ஒரு தகவல் வெளியாகியுள்ளது. அமெரிக்காவின் விமான தாங்கி போர்க்கப்பலான ஆப்ரஹாம் லிங்கன் என்ற கப்பல் ஈரானை நோக்கி செல்கின்றமையும் குறிப்பிடத்தக்கது. செங்கடலில் ஈரானை நோக்கி வரும் அமெரிக்க போர்த்தள கப்பல்களை தாக்குவோம் என ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் இப்போது அமெரிக்காவுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.